திருவிகா நகர், அக்டோபர் நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தினத்தந்தி செய்திகள். இன்ஸ்டாகிராமில் இளம் பெண்ணுடன் பழகி உல்லாசம், வரதட்சணையாக ஐம்பது பவுன் நகை கேட்டு திருமணத்துக்கு மறுத்த என்ஜினியர். இன்ஸ்டாகிராமில் இளம் பெண்ணுடன் பழகி உல்லாசம் அனுபவித்து விட்டு வரதட்சணையாக ஐம்பது பவுன் நகை கேட்டு திருமணத்துக்கு மறுத்த இன்ஜினியர் கைது செய்யப்பட்டார். திருமண நிச்சயதார்த்தம். சென்னை முகப்பேறு பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஏழு வயது இளம்பெண் ஒருவர் திருமங்கலம் அனைத்து மகளிர் போலீசில் புகார் ஒன்றை கொடுத்தார். அதில் அவர் கூறியிருப்பதாவது: இன்ஸ்டாகிராம் மூலம் சென்னை மேற்கு முகப்பேர் திருவள்ளுவர் நகரைச் சேர்ந்த இன்ஜினியரான ஆதித்யன், வயது முப்பத்தொன்று என்பவர் எனக்கு அறிமுகமானார். பின்னர் என்னை காதலிப்பதாகவும் திருமணம் செய்து கொள்வதாகவும் ஆசை வார்த்தை கூறினார். அதன் பிறகு கடந்த ஒரு வருடத்துக்கு மேலாக நாங்கள் காதலித்து வந்தோம். அப்போது என்னை பல்வேறு இடங்களுக்கு அழைத்து சென்று ஆதித்யன் என்னுடன் உடலுறவு வைத்து இருந்த அதன் பிறகு இரு வீட்டார் சம்மதத்துடன் எங்களுக்கு திருமணம் நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. ஐம்பது பவுன் நகை வரதட்சணை. இந்த நிலையில் ஆதித்யனின் பெற்றோர் திருமணத்துக்கு ஐம்பது பவுன் நகை வரதட்சணையாக கேட்டனர். இதனால் அதிர்ச்சி அடைந்த நான் எனது பெற்றோருடன் ஆதித்யன் வீட்டுக்கு சென்று இது பற்றி கேட்டோம். அப்போது அவர்கள் தகாத வார்த்தைகளால் பேசி விரட்டி அடித்தனர். மேலும் என்னை திருமணம் செய்யவும் ஆதித்யன் மறுத்து விட்டார். எனவே என்னுடன் உல்லாசம் அனுபவித்து விட்டு நிச்சயதார்த்தம் முடிந்த பிறகு வரதட்சணையாக ஐம்பது பவுன் நகை கேட்டு திருமணத்துக்கு மறுத்த ஆதித்யன் மற்றும் அவரது குடும்பத்தினர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவ்வாறு அதில் கூறி இருந்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து என்ஜினியர் ஆதித்யனை கைது செய்து விசாரித்து வருகின்றனர்.